மேக்ஸ் யூடியூபின் வணக்கம். LCM and HCF யூனிட்டோட டெஸ்ட்டு தான், டெஸ்ட்டோட ஆன்சர் கீ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நேற்று டெஸ்ட்டு பார்த்தோம், அதோட கொஷினோட ஆன்சர் கீ அதோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட் சம் பார்க்கலாம். ஏ மற்றும் பியின் LCM சி எனில் HCF என்னன்னு கேட்குறாங்க. சிம்பிளான கொஸ்டின் தான் அது. ஏ மற்றும் பி ரெண்டு நம்பர் இருக்குது, அதோட LCM வந்து சின்னு சொல்கிறாங்க, எனில் HCF என்ன? நம்ம ஃபார்முலா படிச்சிருக்கோம். அந்த ஃபார்முலா என்னது? X into Y LCM into HCF, அவ்வளோதாங்க. எக்ஸ் ரெண்டு நம்பர்னு இது ஏ அண்டு பி. அடுத்தது LCM கொடுத்துட்டாங்க. என்ன கொடுத்துருக்காங்க? சி கொடுத்துருக்காங்க. C into HCF. நம்மளுக்கு என்ன தேவை? HCF தான் தேவை. அப்போ HCF A B divide by C டிவைடில் வந்துடும். அவ்வளோதான். HCF என்னங்க? A B divided by C, A into B divided by C. அப்போ ஆப்ஷன் டி தாங்க சரி. சிம்பிளான கணக்கு தான் இது. நம்ம நம்பரில் இருந்தால் ஈஸியாக போடுவோம். இது ஏபி இல்லை எக்ஸ் எம் எப்படி வேணாலும் கொடுத்தாலும் இதே ஃபார்மேட்டில் தான் போடணும். அடுத்த சம் போடலாங்க. ரெண்டாவது கணக்கு 0.63, 10.5, 2.1 மற்றும் 4.20 இவற்றின் LCM என்ன? இது மாதிரி பாயிண்டில் வந்தாலும் நான் ஏற்கனவே நடத்தியிருக்கேன் அந்த சம்மு, அந்த வீடியோவில் பார்த்தா தெரியும். எப்படி இருந்தாலும் இது எப்படி போடலான்னா LCM பாருங்கள். LCM ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பாயிண்டில் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா பாயிண்ட் வந்து ஒரு முழு நம்பராக மாற்றிக்கிறோம். அப்போ முழு நம்பராக மாற்றணுன்னா ஃபஸ்ட்டு 0.6 வந்து என்ன பண்ணலாம்? 0.63 எவ்வளோ பெருக்கலாம்? 100ஆல் பெருக்கலாம். மேலேங்க 100. அடுத்தது 10.5 வந்து 10ஆல் பெருக்கி மல்டிப்ளேஷன் பண்ணலாம். அது ஒரு பாயிண்ட் தானே இருக்குது, அதனால் 10 போதும். அப்புறம் 1.2 1 சாரி 2.1 அதுவும் 10ஆல் மல்டிப்ளேஷன் பண்ணிக்கலாம் கீழே மேலேயும். அடுத்தது 4.2 அதையும் 10ஆல் தொகுதியிலையும் பகுதியிலையும் 10ஆல் மல்டிப்ளேஷன் பண்ணிக்கலாம். அப்போ பாருங்கள், மல்டிப்ளேஷன் பண்ண வரும் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா 63 டிவைடட் பை 100 கமா 105 டிவைடட் பை 10 கமா 21 கீழே 10 பகுதியில். அடுத்தது அங்கே எவ்வளோ வரும்? 42 கீழே 10 பகுதியில். இப்போ பாருங்கள், 63 டிவைடட் பை 100, 105 divided by 10, 21 divided by 10, 42 divided by 10 இப்படி வருதுன்னா, இது மாதிரி நம்ம வந்து கீழே பகுதி தொகுதியாக தொகுதி பகுதியாக இருந்ததுன்னா, இது மாதிரி இருந்ததுன்னா, ஒரு பின்னத்தில் இருந்ததுன்னா, ஏற்கனவே அது ஃபார்முலா பார்த்துருக்கோம். என்ன ஃபார்முலானா, கணக்கு வந்து LCM, LCMனா LCM divided by HCF. தொகுதி எல்லாமே LCM, பகுதி எல்லாமே HCF. அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம்? தொகுதி எல்லாம் LCM கண்டுபிடிங்க. 63, 105, 21, 42. பகுதியெல்லாம் என்னம்மா? HCF 100, 10, 10, 10. பாருங்கள், 63 63, 105, 21, 42. இதோட LCM என்னன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், 63, 105, 21, 42. 7 அடிக்கலாமா? 7 அடிச்சா எத்தனை முறை போகும்? 9. இது அடுத்தது 15, அடுத்தது 3, 6. 3 அடிக்கலாமா? 3, 5, 1, 2. இப்போ எல்லாமே மல்டிப்ளேஷன் பண்ண எவ்வளோ வரும்? 10, 7 எவ்வளோ? 10, 7 3 21, 3 63 இன்ட்டு 10 எவ்வளோ ஆச்சு? 630. 7 3 21, 23 3 63, 63 2 5 10, 10 இன்ட்டு 63 610. டிவைடட் பை இப்போது HCF 100, 10, 10, 10. இதுக்கு HCF எவ்வளோ வருங்க? 10 தான் வரும். நீங்கள் போட்டு பாருங்கள். 0 0 கேன்சல். அப்போ ஆன்சரு 63. அவ்வளோதாங்க, சிம்பிளாக தாங்க. இது மாதிரி தான் இந்த சம்மை போடணும். பாயிண்டில் வந்தால் நம்ம பாயிண்டில் போட்டு அப்படி போடக்கூடாது. இது மாதிரி ஒரு முழு நம்பராக மாற்றி கன்வெர்ட் பண்ணி மாற்றி தான் இந்த சம்மை போடணும். பாருங்கள், இது ஈஸியான சம்மு. இந்த சம் பார்த்துங்க கொஞ்சம். அடுத்த சம் பார்க்கலாம். இந்த சம் பாருங்கள். இரு எண்களின் கூடுதல் 54 மற்றும் LCM 84 மற்றும் HCF 6 எனில் அந்த இரு எண்களின் தலைகீழ் கூடுதல் என்ன? கொஷின் பாருங்கள். ரெண்டு நம்பரோட கூடுதல் 54 கொடுத்துட்டாங்க, LCM வந்து 84 கொடுத்துட்டாங்க, HCF 6ன்னு கொடுத்துட்டாங்க. அந்த இரு எண்களின் தலைகீழ் கூடுதல் என்ன? ஆப்ஷன் ஏ 9/28, ஆப்ஷன் பி 7/28, ஆப்ஷன் சி 3/28, option D 5/28. பாருங்கள், இது எப்படி சிம்பிளாக போடலாம் பாருங்கள். ரெண்டு நம்பரோட கூடுதல்னாங்க எக்ஸ் ஒய் ரெண்டு நம்பரோட கூடுதல் 54. LCM வந்து 84, HCF எவ்வளோ? 6. நம்ம எப்படி ஃபார்முலா என்ன இருக்குது நமக்கு தெரிஞ்ச formula X into Y LCM into HCF. இது நம்ம தெரிஞ்ச ஃபார்முலா தான், ரெகுலராக யூஸ் பண்ணுற ஃபார்முலா. அப்போது எக்ஸ் ஒய் வந்து எவ்வளோங்க? 84 இன்ட்டு 6. அவ்வளோதாங்க. சிம்பிளாக முடிச்சிடலாம் பாருங்கள். இப்போ பாருங்கள், 84 இன்ட்டு 6. இதை நம்ம மல்டிப்ளேஷன் பண்ண தேவையில்ல, நம்ம அடிக்கிறதுக்கு வசதியாக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இரு எண்களின் தலைகீழ் கூடுதல் தான் கேட்குறாங்க. ரெண்டு நம்பரோட தலைகீழ் கூடுதல். அப்போ எக்ஸுக்கு 1 பை எக்ஸ் அதோட தலைகீழ், 1 பை ஒய் இதோட கூடுதல் தான் கேட்குறாங்க. எக்ஸோட தலைகீழ் கூடுதல் தான். எக்ஸ்னால் 1 பை எக்ஸு, ஒய்னா 1 பை ஒய். அப்போ இதோட தலைகீழ் கூடுதல் எப்படி பாருங்கள், cross multiplication X plus Y X Y. பாருங்கள், cross multiplication X plus Y, கீழே பகுதியில் வந்து X Y, X into Y. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்கள், நம்ம கணக்கில் கொடுத்துக்கிட்டது ரெண்டு நம்பரை கூடுதல் எவ்வளோ? 54. கீழே நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? X Y, X into Y 84 6. பாருங்கள், எத்தனை முறை போகும்? அடித்தா 9 முறை போகும். எத்தனை முறை போகும்? 9 முறை போகும். அப்புறம் நம்ம இதை மூணால் அடிக்கலாமா? ஒரு 3 3, 2 3 6, மீதி 2, 8 3 24. அப்போ 3 டிவைடட் பை 28. அவ்வளோதாங்க. அப்போ ஆன்சர் எங்கே இருக்குது ஆப்ஷனில்? சி தாங்க ரைட், 3/28. இந்த சம்மு ஈஸியான சம்மு, இது மாதிரி தான் போடணும். பார்த்துங்க, அடுத்த சம் போவோம். இந்த சம் பாருங்கள், நாலாவது கணக்கு. 20 into X power 3 Y square மற்றும் 10 into X power 4 Y power 4 இவற்றின் LCM 20 X power 4 Y power 4 எனில் HCF என்ன? ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்க, எல்சிஎம்மும் கொடுத்துட்டாங்க, HCF தான் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச ஃபார்முலா தான் X into Y LCM into HCF. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் நம்பர் 20 X power 3 Y square into 10 X power 4 Y power 4. LCM 20 X power 4 Y power 4 into HCF. நம்மளுக்கு என்ன வேணும்? HCF தான் வேணும். அப்போது HCF 20 x power 3 y square into 10 x power 4 y power 4 divided by, இது அப்படியே கீழே போயிடுது, 20 x power 4 y power 4. அப்படியே அடிங்க. 20 20 கேன்சல் ஆகிடுதுங்களா? அப்படின்னா அதுக்கு ஒய் பவர் 4 ஒய் இது cancel, x power 4 x power cancel. அப்போ 10 x power 3 y square. இதுதாங்க ஆன்சர். இது ஆப்ஷனில் எங்கே இருக்குது பாருங்கள், சி ஆப்ஷனில் இருக்குது. 10 x power 3 y square. இந்த சம்மு இப்படி போடணும். ஏன்னா நான் நம்பரில் போட்டிருக்கோம், இது வந்து இப்போ வந்து எக்ஸ் ஒய்யில் கொடுத்துருக்கோம் இந்த சம்மு. பாருங்கள், அடுத்த சம் பார்க்கலாம். அஞ்சாவது கணக்கு பாருங்கள். இரு எண்கள் எக்ஸ் மற்றும் ஒய், எக்ஸ் கிரேட்டர் than Y, இவற்றின் LCM எக்ஸ் ஒய் எனில் அந்த எண்களின் HCF என்ன? ரெண்டு நம்பர் வந்து எக்ஸ் ஒய்ன்னு சொல்கிறோம். அந்த எக்ஸ் ஒய் எப்படி இருக்குன்னா ஒய்யை விட எக்ஸு பெருசு, ஒய்யை விட எக்ஸு பெருசுன்னு சொல்கிறோம். அப்போ LCM என்னவா இருக்குது? எக்ஸ் ஒய் எனில் HCF என்னன்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். X into Y LCM into HCF. எக்ஸுக்கு எக்ஸை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கோங்க. அப்போது எக்ஸ் இன்ட்டு ஒய், LCM எது? எக்ஸ் ஒய், HCF என்னன்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். அப்படியே பாருங்கள், எக்ஸுக்கு எக்ஸு கேன்சல், ஒய்க்கு ஒய் கேன்சல். அப்போ HCF என்ன? 1. அவ்வளோதான். சிம்பிளான கணக்குங்க இது, ரொம்பலாம் கஷ்டமே இல்லை. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுறோம், அடிக்கிறோம். இப்போ HCF என்ன? 1, ஆப்ஷன் ஏ. அவ்வளோதான், சிம்பிளான கணக்கு. பார்த்துங்க. அடுத்த கணக்கு போவோம். ஆறாவது கணக்கு பாருங்கள். இரு எண்களின் விகிதம் 3:4 மற்றும் அவற்றின் HCF 4 எனில் LCM என்ன? ரேஷியோ கொடுத்து HCF கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணோம்? மல்டிப்ளேஷன் பண்ணோம். அப்போ ரெண்டு நம்பர் கண்டுபிடிச்சிடலாம், அதுலேருந்து LCM கண்டுபிடிக்கலாம். 3x 4x இதாக கூட HCF multiplication பண்ணுங்கள். 3 into 4, 4 into 4, 12 16. ஒரு எண்ணும் 12, இன்னொரு எண்ணும் 16. அது இந்த ரெண்டு நம்பருக்கு LCM என்ன வரும்? 3 4. 4 இன்ட்டு 3 இன்ட்டு 4 மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 48. இவ்வளோதாங்க LCM வந்து 48.
Option D. சிம்பிளான கணக்கு தான். ரெண்டு நம்பர் ரேஷியோ வந்து 3:4 மற்றும் அவற்றின் HCF 4, LCM என்னன்னு கேட்குறாங்க. ரேஷியோ கொடுத்துட்டு HCF கொடுத்தாங்கன்னா ரெண்டு நம்பர் கேட்டாலும் LCM கேட்டாலும் அந்த ரேஷியோ கூட HCF multiplication பண்ணால் ரெண்டு நம்பர் வந்துடும். அந்த ரெண்டு நம்பர் கண்டுபிடிச்சி அதிலேருந்து LCM கண்டுபிடிக்கிறோம். அவ்வளோதாங்க. அடுத்த சம் பார்க்கலாம். இரு எண்கள் 56 மற்றும் 84 இவற்றின் LCM மற்றும் HCFஇன் விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்க, 56 84. அதிலிருந்து LCMும் HCFும் கண்டுபிடிச்சி ரேஷியோ கண்டுபிடிக்கணும். அதிலிருந்து முதல்ல LCM கண்டுபிடிப்போம். 56 84 எதால் அடிக்கலாம்? ரெண்டாலே அடிங்க. 28 42. ரெண்டால் அடிச்சுன்னா 14 21. மறுபடியும் ஏழால் அடிக்கலாம். 7 அடிச்சுன்னா 2 முறை 3 முறை. அவ்வளோதான். பாருங்கள், LCMனா 2 × 2 × 7 × 2 × 3. இதெல்லாம் மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்கள். எவ்வளோ வருது பாருங்கள். 2 4 4 28 28 56 × 3 எவ்வளோ வருது? 18, மீதி 1 5 16. LCM வந்து 168. அப்போ HCF என்ன வருங்க? HCF என்ன வரும்? 2 இதோட 7ஓட நின்றுடும். அப்போ 2 4 பிறகுனா 28. அப்போ என்ன கேட்குறாங்க? LCM HCF ratio கேட்குறாங்க. 168 28. எதில் காமனாக அடிக்கலாம்? 28ஆலே அடிக்கலாமா? ஒரு முறை போகும். இது அடிச்சுன்னா 28 4 5 6 முறை போகும். அப்போது 6:1. இதோட ஆன்சர் வந்து 6:1. இதோட எங்கே இருக்குங்க? சி, ஆப்ஷன் சியில் இருக்குது பாருங்கள். 6:1. இதுதான் இப்படி தாங்க போடணும். ரெண்டு நம்பர் கொடுத்தாங்கன்னா அது LCM HCF கண்டுபிடிச்சிக்கணும், அதுலேருந்து ரேஷியோ போடணும். சப்போஸ் கணக்கு கொஷின் வந்து மாற்றி கேட்டிருந்தாங்கன்னா HCF மற்றும் LCMோட ரேஷியோனா 1:6 எப்படி வேணாலும் கேட்பாங்க. இப்போ LCM வந்து HCFோட ரேஷியோ கேட்டுக்கிறாங்க. அப்போ HCF LCM ரேஷியோன்னு கேட்டாங்கன்னா அப்போ 1:6 எப்படின்னு மாற்றி எப்படி கொடுத்தாலும் பார்த்து பண்ணணும். அவ்வளோதான் ஆன்சர். இது வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டா HCFனா 1, LCMக்கு ரேஷியோ வந்து 6. எப்படி கொடுத்தாலும் போட்டுக்க வேண்டியது தான். சரி, அடுத்த சம்.
எட்டாவது கணக்கு பாருங்கள். 77, 147 மற்றும் 252 எண்கள் வகுக்கும்போது ஒரே மீதியை கொடுக்கும் மிகப்பெரிய எண் என்ன? இது மாதிரி கணக்கு வரும்போது இதுக்கு வந்து நம்ம HCFக்கு தான் கண்டுபிடிக்கணும். HCF இப்போ மீதின்னு கேட்டாவே எப்படி போடணுன்னா, இந்த மாதிரி சம்மு நம்ம ஏற்கனவே நான் போட்டிருக்கோம். இப்போ எக்ஸாமில் ஒன்று லாஸ்ட்டாக நான் அந்த குரூப் பிஓ சிஓ அந்த DO எக்ஸாமில் வந்து கேட்டிருந்தாங்க. இதே மெத்தட் தான். பாருங்கள், பார்க்கலாம் இந்த சம்மை. இது மாதிரி மீதின்னு கேட்டாவே HCF தான் கண்டுபிடிக்கணும். HCFல மீதின்னு கேட்டால் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்குறேங்க. HCF பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை மைனஸ் பண்ணுங்கள். அடுத்தது 252 மைனஸ் 147, அப்புறம் 252 மைனஸ் 77. அவ்வளோதாங்க. மைனஸ் பண்ண எவ்வளோ வரும்? இது HCF 147 77 போச்சுன்னா 70, 252 147 போச்சுன்னா 105, 252 77 போச்சுன்னா 175. அவ்வளோதாங்க. இப்போ இந்த மூணு நம்பருக்கும் நம்ம HCF கண்டுபிடிக்கணும். பாருங்கள் எப்படின்னு. இப்போ நம்ம நார்மலான மெத்தட் எப்படி போடுவோம்? பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை டிவைட் பண்ணுவோம். அந்த மெத்தடில் கூட போட்டுக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பாருங்கள், 70 105 டிவைட் பண்ணால் எத்தனை முறை போகும்? 1 7, சாரி ஒரு முறை போகும். மீதி 35. இது பண்ணால் 2 முறை போகும். அப்போ ஆன்சர் நாங்கள் இந்த HCF 35. அப்போ ஆப்ஷன் டி தான் இதுக்கு சரியானது. இப்போ 35 175 டிவைட் பண்ணி பார்த்தா டிவைட் ஆகும். ஏன்னா இந்த ரெண்டு நம்பருக்கு தான் நம்ம HCF கண்டுபிடிச்சிருக்கோம். மூணாவது நம்பர் பாருங்கள், 175 35 வகுத்திங்கன்னா எத்தனை முறை போகும் பாருங்கள். எத்தனை முறை போகும்? 7 5 35, 3 மீதி 2 5, 1 7 5. அப்போ 5 முறை போகுது. அப்போ ஆன்சர் HCF 35. ஏன்னா கரெக்டாக டிவைட் ஆகணும், மீதி வந்து 0 வரணும். அதுதான் ஆன்சர் வந்து 35. இந்த சம் ஈஸியாக போட்டுடலாங்க. இது முக்கியமான சம்மு. அடுத்த சம் பாருங்கள். இந்த சம் பாருங்கள். 3 மீட்டர், 5 மீட்டர், 10 சென்டிமீட்டர், 12 மீட்டர் மற்றும் 90 சென்டிமீட்டர் நீளங்கள் சரியாக அளக்கும் அளவுகோலின் மிகப்பெரிய நீளம் எதுவாக இருக்கும்?
ஓகே, இப்போ பாருங்கள், இது எப்படி பண்ணலான்னா, இது எல்லாமே இது மாதிரி பண்ண பெரிய நீளம்னு வரும்போது இது எது HCF தான் குறிக்கும். இப்போ இதுக்கு HCF எடுக்க போகிறோம். ஆனால் 1 மீட்டரில் இருக்குது, 1 சென்டிமீட்டர் இருக்குது. இப்போ எல்லாமே என்ன பண்ணுறோம், நம்ம சென்டிமீட்டராக மாற்றணும். அப்போது 1 மீட்டர் என்பது 100 சென்டிமீட்டர், அவ்வளோதான். இப்போ 1 மீட்ரு இருக்கிற இடத்துல 100 சென்டிமீட்டர். அப்போ 3 மீட்டர்னா 300 சென்டிமீட்டர், 5 மீட்டர்னா 500 சென்டிமீட்டர், 10 மீட்ரு 10 சென்டிமீட்டர் தான் இருக்குது, அதனால் 10 தான். இங்கே 120 மீட்டர்னா 1200 சென்டிமீட்டர். இதை நம்ம வந்து டானா வகுத்தல் போடுறோம். எதால் அடிக்கலாம்னா 10ஆல் மட்டும்தான் அடிக்க முடியும். 30, 50, 1, 120, அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் டிவைட் பண்ண முடியுமா? ஏன்னா நம்ம கண்டுபிடிக்கிறது HCF தான் கண்டுபிடிக்கணும். இந்த கணக்குக்கு HCF தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இதுக்கப்புறம் அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. அப்போ 10 HCF 10 centimetre. 10 centimetre எங்கே இருக்குது? 10 சென்டிமீட்டர் கொண்டு தான் இந்த இருக்கிற மொத்த அளவையும் அளக்க முடியும் பொதுவாக. அவ்வளோதான் ஆன்சரு. அடுத்த சம் பார்ப்போம். லாஸ்ட் கணக்கு பாருங்கள். இரண்டு எண்களின் HCF 24. எந்த எண் அவற்றின் LCM ஆக இருக்க முடியும்? கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 84, 120, 128, 148. இந்த 4 ஆப்ஷனில் எது LCM இருக்கும்? நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், இது குரூப் 1 எக்ஸாம்லேருந்து கூட கேட்டிருக்காங்க இந்த மெத்தடில். பாருங்கள், ஈஸியானது தான். இது எப்படி போடலான்னா, LCM HCF divide பண்ண முடியும். LCM HCF வகுக்க முடியும், வகுக்க முடியும், முழுமையாக வகுக்க முடியும். அப்போது HCF கேட்குற எல்லா நம்பரும் டிவைட் பண்ணி பார்க்குறேன். எது டிவைட் ஆகுதோ அதுதான் LCM. 84 24 divide பண்ணால் ஆகுமா? ஆகாது. 120 டிவைட் பண்ண எத்தனை முறை போகும்? 4, 5 முறை போகும். அப்போ இது டிவைட் ஆகும். 128 ஆகாது. 148 24 டிவைட் ஆகாது. அப்போது பி தான் சரி. இது சிம்பிளான கணக்கு, இது கேட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த மெத்தடு. இப்போ நம்ம வகுக்க முடியும்னு கேட்டிருக்கோம். எது வந்து இருக்க LCM வந்து எது இருக்க முடியா, கீழ்கண்டவற்றில் எது இருக்காதுன்னு கேட்டாங்கன்னா, நான் 3 நம்பர் வகுக்கக்கூடிய என்ன இருக்கும், 1 வகுக்காது. அதனால் அந்த நம்பர் போட்டுக்கலாம். பார்த்துங்க, கொஷின் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி போடணுங்க. ஆப்ஷன் அது மாதிரி தான் இருக்கும். இந்த கணக்கு ஈஸியான கணக்கு தான். இதுக்கு ஆன்சர் வந்து 120. 24ஆல் டிவைட் ஆகுது 120. அப்போ இதுதான் LCM. பாருங்கள், நம்ம இன்னும் 10 கணக்கு போட்டிருக்கோம். இந்த டெஸ்ட்டு முடிஞ்சிச்சு. இந்த யூனிட்டு இந்த 10க்கு எவ்வளோ போட்டுக்கிறீங்கன்னு பாருங்கள். மேக்ஸிமம் 10க்கு 10 போட்டுடலாம். போட முடியாதவங்க ஒரு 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 கணக்கோ 2 கணக்கோ தப்பாகலாம். நம்ம அதை ப்ராக்டிஸ் பண்ணி வர எக்ஸாம்லாம் பார்த்துக்கலாம். அடுத்த யூனிட் வந்து நம்ம வந்து சிம்பிளிஃபிகேஷனு, தனி வட்டி கூட்டு வட்டி ஸ்டார்ட் பண்ணிடலாம் அடுத்த கிளாஸில். சரிங்க, பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோவை மற்றவங்களை அனுப்புங்க. கமெண்டில் இந்த ஆன்சர் கீ வந்து எவ்வளோ மார்க் எடுத்துங்க கமெண்டில் சொல்லுங்கள். All the best, thank you.